வணக்கம். இந்தியா கனடா உறவு மேலும் மோசமடையும் விதத்திலான ஒரு அறிவிப்பு ட்ரூடோ தரப்பிலிருந்து வெளியாகியுள்ளது. அரசியல் லாபத்திற்காக ஏதோ இந்தியாவை குறை கூறுகிறோம் என்று சொல்லி தமது தரத்தை தாமே குறைத்துக் கொள்வதில் ட்ரூடோவிற்கு நிகர் ட்ரூடோதான். இப்போது கனடாவில் காலிஸ்தான் பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டுள்ளார் ஜஸ்டின் ட்ரூடோ. கனடிய மண்ணில் காலிஸ்தான் வாதத்தை முன்வைக்கும் சீக்கியர்கள் இருக்கிறார்கள் என்று கூறியுள்ளார் ட்ரூடோ. ஆனால் கனடாவில் உள்ள அனைத்து சீக்கியர்களும் காலிஸ்தானிகள் அல்ல என்றும் அதன் தொடர்ச்சியாக கூறியுள்ளார். இதைத்தானே இந்தியா காலாகாலமாக சொல்லி வருகிறது. கனடாவில் காலிஸ்தான் மூவ்மெண்ட் மிகவும் தீவிரமாக நடக்கிறது, அது மிகவும் ஆபத்தான விஷயமாகும், அதை தடுக்க வேண்டும் என்றுதான் இந்தியா கனடாவிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. அதை ட்ரூடோ செவியில் ஏற்காததுதான் இந்தியா கனடா உறவு மோசமடையவே காரணமாக அமைந்தது. இப்போது அதே ட்ரூடோ கூறுகிறார், கனடாவில் காலிஸ்தான்வாதிகள் இருக்கிறார்கள், அனைத்து சீக்கியர்களும் காலிஸ்தான்வாதிகள் அல்ல என்று. இது உண்மையில் இந்தியாவிற்கு சாதகமான ஒரு அறிக்கை இல்லையா? இந்தியா எப்போதும் சீக்கிய மக்களை பற்றி பேசுவதே இல்லை, அவர்கள் இந்திய மக்கள் ஆவார்கள். சீக்கிய மக்கள் அனைவரும் காலிஸ்தான்வாதிகள் அல்ல, ஆனால் காலிஸ்தான்வாதிகள் கனடாவில் மிக தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்கள், அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் கூறி வந்தது இந்தியா. எனவே இப்போது உண்மையை ஒப்புக்கொண்டுள்ளார் ட்ரூடோவே. அதை நியாயப்படுத்துவதற்காக ட்ரூடோ ஒரு உதாரணத்தையும் கூறியுள்ளார், அதை கேட்கலாம். அதாவது, காலிஸ்தான் எனும் தனி நாடு வேண்டும் என்று வாதிடும் ஏராளமானவர்கள் கனடாவில் வசிக்கிறார்கள். ஆனால் கனடாவில் குடியேறியுள்ள சீக்கிய மக்கள் அனைவரும் அந்த பிரிவைச் சேர்ந்தவர்கள் அல்ல. கனடாவில் வசிக்கும் இந்துக்களில் சிலர் நரேந்திர மோடியை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்து மதத்தினர் அனைவரும் மோடி ஆதரவாளர்கள் அல்லவே, அதுபோலத்தான் சீக்கியர்களும் என்று கூறியுள்ளார் அந்த ட்ரூடோ. இந்த ஒப்பீட்டிலிருந்தே புரிந்து கொள்ளலாம் அவர் நரேந்திர மோடியின் செல்வாக்கை புரிந்து கொண்டுள்ளார் என்று. அதிலிருந்தே கனடா தேர்தலிலும் நரேந்திர மோடியின் பெயர் உயர்ந்து வருவதை காண முடியும். அமெரிக்க தேர்தலில் மோடியின் பெயர் பேசுபொருளானது, அதுபோல கனடிய தேர்தலிலும் மோடியின் பெயர் பேசுபொருளாகி வருகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பெயர் எங்கும் பேசுபொருளாவதற்கு ஒரு காரணம் மட்டுமே உள்ளது. அது மாங்காய் உள்ள மரம்தான் கல்லெறிபடும் என்பதாகும். உலகளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு எந்த அளவு செல்வாக்குள்ளதென்பதையே இது வெளிப்படுத்துகிறது. கனடாவின் பிரதமர் ஒருவர் அங்கு ஒரு விஷயம் நடக்கும்போது அதில் மற்றொரு நாட்டின் தலைவருடைய பெயரை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன உள்ளது? இங்கு ட்ரூடோ கூறியுள்ள ஒப்பீட்டிற்கு என்ன மதிப்புத்தான் உள்ளது? ஆனாலும் மோடியின் பெயரை கூறாமல் ட்ரூடோவால் இருக்க முடியாது. அந்த அளவு செல்வாக்கு மோடிக்கு உலகளவில் உள்ளது என்று. உண்மையில் கனடாவின் இரட்டை வேடத்தை, பயங்கரவாத போக்கை, பயங்கரவாதிகளுக்கு உரமிட்டு வளர்க்கும் செயலை வெளிப்படுத்தி அந்நாட்டை, குறிப்பாக ட்ரூடோவை திணறடித்துக் கொண்டுள்ளது பாரதம். G7 நாடுகளின் வரலாற்றில் இதுவரை இதுபோன்ற ஒரு பின்னடைவை எந்த ஒரு G7 நாடும் சந்தித்ததில்லை. இந்தியாவுடன் மோதி மொத்தத்தில் சின்னாபின்னமாகி போயுள்ளது கனடா.
உலகளவில் அந்நாட்டின் செல்வாக்கு மங்கி போயுள்ளது. ஒரு காலத்தில் கனடாவிற்கு செல்வதென்பது எவருக்கும் ஒரு கனவாக இருந்தது. அதற்கான காரணம் கேனடா வசதியான நாடு, மிகப்பெரிய நாடு, மிகவும் அழகான நாடு, அமைதியாக வாழ முடிந்த நாடு என்பன போன்ற விஷயங்களாகும். ஆனால் இன்று கேனடா என்று சொன்னவுடன் எவருக்கும் முதலில் நினைவிற்கு வருவது காலிஸ்தானிகளின் முகம்தான், அவர்களை ஆதரிக்கும் ட்ரூடோவின் முகம்தான். அது கேனடா பாதுகாப்பாக இல்லாத ஒரு நாடு என்ற பிம்பத்தை உலக மக்கள் மத்தியில் ஏற்படுத்திவிட்டுள்ளது. இது ஏதோ ஒரு நிமிடத்தில் நடந்ததல்ல. ஆனால் இந்தியாவை சீண்ட எப்போது ட்ரூடோ முடிவெடுத்தாரோ அப்போது கனடாவின் கெட்ட காலம் தொடங்கிவிட்டது. கனடாவில் காலிஸ்தான் வாதம் இன்றோ நேற்றோ உருவானது அல்ல என்பது அனைவருக்கும் தெரியும். இந்தியாவில் சீக்கிய கலவரம் நடந்தபோது இங்கிருந்து வெளியேறி கனடாவில் குடியேறிய சீக்கியர்களும் காலிஸ்தானிகளும் அவர்களின் வாரிசுகளும் எல்லாம் நீண்ட காலமாக கனடாவில் வசிக்கிறார்கள். இந்தியாவிற்கு எதிராக ஒரு சிலர் செயல்பட்டு வருகிறார்கள். பல நேரங்களில் அவர்களின் பொது நிகழ்ச்சிகளில் இந்திரா காந்தியை கொலை செய்த விஷயத்தை பரிகசிப்பதுண்டு, இந்தியாவையும் இந்திய ஆட்சியாளர்களையும் பரிகசிப்பதுண்டு. ஆனால் அவற்றையெல்லாம் இந்தியா ஒரு பெரிய விஷயமாக பொருட்படுத்தி இருக்கவில்லை. இந்தியா கனடா இடையேயான உறவு நல்ல விதத்தில் தொடர்ந்ததால் இந்திய ஊடகங்களும் அதுபோன்ற கீழ்த்தரமான செயல்களுக்கு முக்கியத்துவம் அளித்திருக்கவில்லை. இந்திய மக்களும் அதை தீவிரமாக எடுத்துக்கொண்டிருக்கவில்லை. ஆனால் அதை இந்தியாவிற்கு எதிரான ஒரு ஆயுதமாக அவர்கள் பயன்படுத்த தொடங்கிய போது இந்திய அரசு கனடாவிடம் மரியாதையாக கூறியது, காலிஸ்தானிகளை கட்டுப்படுத்துங்கள், நாடுகளுக்கிடையேயான உறவை அது பாதிக்கக்கூடாது என்று பலமுறை எச்சரித்தது. ஆனால் வாக்கு வங்கியை கருத்தில் கொண்டு ட்ரூடோ அதை கண்டுகொள்ளாமல் இருந்ததுதான் இத்தனைக்கும் காரணமாக அமைந்தது. இந்தியாவில் விவசாயிகள் போராட்டம் நடந்தபோது அதில் அனாவசியமாக தலையிட்டிருந்தார் ஜஸ்டின் ட்ரூடோ. தொடர்ந்து பலமுறை பலவிதமான கருத்துக்களையும் கூறி வந்தார் அந்த ட்ரூடோ. கனடாவில் உள்ள சீக்கியர்களின் வாக்குகளை பெறுவதற்காக இந்தியாவுடனான ராஜதந்திர மரியாதையை கூட மறந்துவிட்டு கருத்து கூறினார் அவர். அன்று இந்தியா மிக தெளிவாகவும் உறுதியாகவும் கூறியது, இந்தியாவின் உள் விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்று. அதன் பின்னர் கனடாவில் ட்ரக் போராட்டம் நடந்தபோது அதை கட்டுப்படுத்த ட்ரூடோ எடுத்த நடவடிக்கைகளை இந்திய ஊடகங்கள் நன்றாக கலக்கி காய்ச்சி ஊற்றிவிட்டன. அவ்வாறு ஒவ்வொரு கட்டத்திலும் இந்தியா ட்ரூடோவின் உண்மை முகத்தையும் போலி முகத்தையும் வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தது. ஆனால் ட்ரூடோ இந்தியாவிற்கு எதிராக ஏதேனும் செய்ய வேண்டும் என்று மேலும் மேலும் பிரச்சனையை அதிகரித்துக் கொண்டே வந்தார். அவரை பொறுத்தவரை இந்தியாவில் உள்ள சில அரைவேக்காட்டு அரசியல்வாதிகள் போலத்தான் நாடு முக்கியமல்ல, நாட்டு நலன், நாட்டு மக்களின் நலன் முக்கியமல்ல, தமக்கு பதவி கிடைக்க வேண்டும், தாம் பதவி சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் நோக்கமாக உள்ளது. எத்தனை நாடுகளின் தலைவர்களை இந்தியாவிற்கு எதிராக தமக்கு ஒத்துழைக்குமாறு வேண்டினார் ட்ரூடோ. என்னவெல்லாமோ செய்து பார்த்தார். இப்போது கூட இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கருடைய பேச்சை ஒளிபரப்பியதற்காக ஆஸ்திரேலியா டுடே என்ற ஊடகத்தை தடை செய்துள்ளது கனடா. அதைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவும் கனடா மீது சற்று குறுகலான பார்வையை படர்த்தியுள்ளது. அவ்வாறு G7 மற்றும் 5 கண்கள் நாடுகளால் கூட சகித்துக் கொள்ள முடியாத விதத்தில் தரம் தாழ்ந்த அரசியல் ஆட்டங்களை ஆடுகிறார் ட்ரூடோ. இப்போதும் கூட முட்டாள்தனம் என்று சொல்ல முடிந்த விதத்தில் அவரது கருத்து அமைந்துள்ளது.
கனடாவில் காலிஸ்தானிகள் இருக்கிறார்கள் என்று ஒப்புக்கொண்டுவிட்டு அனைத்து சீக்கியர்களும் காலிஸ்தானிகள் அல்ல என்று கூறியுள்ளார். இந்தியா ஒருபோதும் சீக்கியர்கள் அனைவரும் காலிஸ்தானிகள் என்று சொன்னதே இல்லை. யாரும் சீக்கியர்கள் அனைவரும் காலிஸ்தானிகள் என்று சொன்னதில்லை. உலகில் மிக அதிக சீக்கியர்கள் இந்தியாவில் தான் இருக்கிறார்கள். சீக்கிய மதம் உருவானதே இந்தியாவில் தான் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு மனதில் தோன்றியதையெல்லாம் பேசுகிறார் அந்த ட்ரூடோ. சீக்கிய மதம் இந்திய கலாச்சாரத்தின் பாகமாகும். இந்தியர்களாவார்கள் சீக்கிய மக்கள். இன்றும் இந்திய இராணுவத்தில் மிகப்பெரிய அளவில் பங்காற்றி வருகிறார்கள் சீக்கிய மக்கள். சீக்கியர்கள் எல்லாம் காலிஸ்தானிகள் என்று யார் சொன்னது? கனடாவில் உள்ள சீக்கிய மக்கள் அனைவரும் காலிஸ்தானிகள் அல்ல என்று சொல்வதன் மூலம் அதை இந்தியா சொன்னது போலவும் ஆனால் தாம் அதை மறுப்பதாகவும் காட்டிக்கொண்டு காலிஸ்தானிகளோடு ஒத்துப்போகாத சீக்கிய மக்களின் வாக்குகளை பெற முயற்சிக்கிறார் அந்த அரைகுறை அரசியல்வாதி. அவரது நகல் நமது நாட்டிலும் ஒருவர் இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அமெரிக்காவிலும் பிரிட்டனிலும் சென்று இந்தியாவை குறை கூறும் அந்த அரைகுறை அரசியல்வாதி இப்போது அவரது உறவினர், அவரது கட்சியைச் சேர்ந்தவர், முன்னாள் பிரதமரான இந்திரா காந்தியின் கொலையை காட்சிப்படுத்தி கொச்சைப்படுத்தும் காலிஸ்தானிகள் செய்யும் அட்டூழியங்களை கனடா அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அறிக்கையை விடக்கூட அறிவோ பக்குவமோ இல்லாதவராவார் அவர். அத்தகைய அரசியல்வாதியின் மிகச்சரியான நகலாகவே இருக்கிறார் கனடிய பிரதமர் ட்ரூடோவும். உண்மையில் அந்த ட்ரூடோ நரேந்திர மோடிக்கு புகழ் சேர்த்து கொண்டுள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியாவும் மோடியும் சர்வதேச தளத்தில் ஜொலிப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் ட்ரூடோ. இதுபோன்ற ஒரு வாய்ப்பை சமீப காலத்தில் வேறு எந்த நாடும் உருவாக்கி கொடுத்ததில்லை. முன்பு சீனாதான் அத்தகைய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது. பாகிஸ்தான் கூட உருவாக்கி தந்ததில்லை இந்தியாவிற்கு. பாகிஸ்தான் மோடிக்கு எதிராக அனாவசியமாக பேசுவதில்லை என்பதை கவனித்தால் புரியும். ஆனால் இந்த ட்ரூடோ தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சகல தரம் தாழ்ந்த செயல்களையும் செய்து பார்க்கிறார். ஆனால் உண்மையில் இந்தியாவிற்கு தாம் புகழ் சேர்த்துக் கொண்டுள்ளோம் என்பதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. நாம் கனடாவிற்கு எதிராக எடுத்துள்ள நிலைப்பாடும் நடவடிக்கைகளும் பிரிக்ஸ் நாடுகளை எல்லாம் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. குளோபல் சவுத் நாடுகள் மத்தியில் இந்தியாவின் மதிப்பை பன்மடங்கு அதிகரித்துள்ளது கனடாவிற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைகள். இங்கு இந்தியா G7 கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஒரு நாட்டை, அமெரிக்காவின் நிழல் தேசமாக உள்ள ஒரு நாட்டை திணறடித்துக் கொண்டுள்ளது. அந்த நாட்டிற்கு எதிராக அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். அந்த நாட்டின் பிரதமராக உள்ள ட்ரூடோவின் இரட்டை நிலைப்பாட்டை நாள்தோறும் தோலுரித்து காட்டுகிறது இந்தியா. உலகில் வேறு எந்த ஒரு நாடும் G7 நாடு ஒன்றிற்கு எதிராக இவ்வளவு கடுமையான நிலைப்பாட்டை எடுத்திருக்கவில்லை. ஆனால் இந்தியா வெளிப்படையான ராஜதந்திர போரில் ஈடுபட்டுள்ளது கனடாவுடன். போர் என்ற வார்த்தையை தான் பயன்படுத்த வேண்டும். அந்த ராஜதந்திர போரில் G7 கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் நாடான கனடாவை இந்தியா தோற்கடித்துள்ளது என்பதற்கான ஆதாரம்தான் இந்தியா கூறியதை கனடாவே இப்போது ஒப்புக்கொண்டுள்ள விஷயம். அந்நாட்டின் பிரதமரே கூறியுள்ளார், கனடாவில் காலிஸ்தான் பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள் என்று. இதைத்தான் இந்தியா இவ்வளவு காலமும் சொல்லி வந்தது, கனடா மறுத்து வந்தது. இப்போது கனேடிய பிரதமரே அதை ஒப்புக்கொண்டுள்ளார். அதுதான் பாரதத்தின் வலிமை, பாரதத்தின் வெற்றி. ஜெய்ஹிந்த்.